காளிதாசர் இயற்றிய Raghu vamsa maha kavyam. முதல் சர்க்கம், முதல் பாகம். கவி பார்வதியையும் பரமசிவனையும் வணங்கி பின் தமது வினயத்தை வெளியிட்டு சூரிய வம்சத்து மன்னர்களின் குணாதிசயங்களை கூறுகின்றார். சூரிய புத்திரரான வைவஸ்வத மனு அரசர்களில் முதல்வர். அவரது வம்சத்தில் திலீபன் என ஒரு அரசன் தோன்றினான். அவனுக்கு மகத வம்சத்தில் பிறந்த சுதக்ஷிணை என்ற மனைவி இருந்தாள். அவர்களுக்கு வெகு காலம் வரை புத்திரன் பிறக்கவில்லை. சந்ததி இல்லாததன் காரணத்தை அறிய விரும்பி திலீபன் மனைவியுடன் தன் குல குருவான வசிஷ்டருடைய ஆசிரமம் சென்று வினவ, அவர் காமதேனுவை அரசன் அவமதித்ததால் சந்ததி உண்டாகவில்லை என்பதை கூறினார். மேலும் தமது ஆசிரமத்தில் உள்ளதும் காமதேனுவின் பெண்ணுமான நந்தினியை பூஜித்தால் அதன் அருளால் அரசனுக்கு புத்திரன் பிறப்பான் என்றும் கூறி நந்தினிக்கு சிஸ்ருஷை செய்ய வேண்டிய வகையையும் கூறினார். அரசனும் அவர் கூறியதை ஏற்றுக்கொண்டு ஆசிரமத்திலேயே தங்கியிருந்தான். பார்வதியும் பரமசிவனும் உலகத்திற்கு தாய் தந்தையர். சொல்லும் அதன் பொருளும் சேர்ந்திருப்பது போல அவ்விருவரும் சேர்ந்து இருப்பவர்கள். பக்தர்களுக்கு அருள் புரிவதில் ஒரே மனம் கொண்டவர்கள். அத்தகைய திவ்ய தம்பதிகளான பார்வதியையும் பரமசிவனையும் சொல் பொருள் இவைகளுடைய அறிவை அவர்களின் அருளால் பெற விரும்பி மகாகவி காளிதாசர் வணங்குகின்றார். சூரியனிடமிருந்து இந்த வம்சம் தோன்றியது. அவ்வம்சத்தின் பெருமை மிகச் சிறந்தது. நானோ மிகக் குறைவான அறிவுடையவன். கடக்க முடியாத சமுத்திரத்தை சிறு படகின் மூலம் ஒருவன் கடக்க விரும்புவது போல எனது குறைந்த அறிவினால் கடல் போன்ற இச்சரித்திரத்தை கூறப்போகின்றேன் என்று காளிதாசர் தன் அவையடக்கத்தை வெளிப்படுத்துகிறார். அறிவற்ற நான் கவியின் புகழை அடைய விரும்புகின்றேன். உயரமான மனிதன் பறிக்கக்கூடிய பழத்தை அடைய விரும்பும் ஒரு குள்ளன் கை நீட்டி குதிப்பானாயின் வீணே முயலுகின்ற அவனை யாவரும் பரிகசிப்பார்கள். அதுபோல எனக்கு எட்டாத பொருளில் ஆசை வைத்து அதற்காக முயலுகின்ற நானும் பலருடைய நகைப்புக்கு பாத்திரமாவேன்.
சூரிய வம்சம் ஒரு ரத்தினம் போன்றது. அதில் வால்மீகி மகரிஷி ராமாயணம் என்னும் ஒரு துவாரத்தை அமைத்தார். வஜ்ரத்தினால் துளையிடப்பட்ட ரத்தினத்தில் நூல் எளிதில் புகுந்து செல்லும். அதுபோல ராமாயணம் என்ற துவாரத்தை உடைய இச்சூரிய வம்சத்திலும் எனது நூல் செல்ல இயலும். வால்மீகி இயற்றிய ராமாயணத்தின் மூலம் சூரிய வம்சத்தின் சரித்திரத்தை நன்கு அறிந்து இராமாயணமும் பயன்பெறும்படி எனது காவியத்தை அமைப்பேன். நூலினால் ரத்தினம் பயன்படுவது போல எனது நூலினாலும் ராமாயணம் பலருக்கும் பயன்படும். இது முதல் ஒன்பதாவது ஸ்லோகம் வரை சேர்ந்து ஒரு வாக்கியமாகும். ரகுவம்சத்தில் தோன்றிய மன்னர்கள் பிறவியிலேயே பரிசுத்தமானவர்கள். அவர்கள் பலன் உண்டாகும் வரையில் முயற்சி செய்வார்கள். மனம் தளராதவர்கள். அவர்களது ராஜ்யம் சமுத்திரம் வரை இருந்தது. அவர்கள் தேவலோகத்திற்கும் செல்ல திறமை வாய்ந்தவர்கள். ரகு மகாராஜனுடைய வம்சத்தில் பிறந்த மன்னர்கள் சாஸ்திரத்தில் கூறியபடி யாகம் செய்பவர்கள். தங்களை அணுகி யாசிக்கின்றவர்களின் விருப்பத்தை கௌரவத்துடன் பூர்த்தி செய்வார்கள். அவர்கள் குற்றங்களின் தாரதம்யத்தை நன்கு அறிந்து தண்டனை விதிப்பார்கள். காலத்திற்குத் தகுந்த அறிவு அவர்களுக்கு உண்டு. சூரிய வம்சத்து மன்னர்கள் தானம் செய்வதற்காகவே செல்வத்தை சம்பாதித்தனர். அதிகம் பேசுவதினால் பொய் சொல்வதற்கு சமயம் நேரும் ஆதலால் அவர்கள் எப்பொழுதும் அளவாக பேசுவார்கள். மற்ற அரசர்களை வெல்வது அவர்களது செல்வத்தை கொள்ளை கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தினால் அல்ல. பின் அவர்களை வென்றோம் என்ற புகழை பெறுவதற்கே படையெடுத்தனர். தங்களது வம்சத்தின் விருத்தியை கருதி மணம் செய்து கொண்டு கிருஹஸ்தர்களாக இருந்தனர். வாழ்க்கையில் உள்ள சுகத்தை மாத்திரம் கருதி அவர்கள் வாழவில்லை. சூரிய வம்சத்து மன்னர்கள் கல்வியை இளமையிலேயே கற்பார்கள். யௌவன பருவத்தில் பொருள்களை சம்பாதித்து சுகத்தை அனுபவிக்க விரும்புவார்கள். வயது முதிர்ந்த பின் முனிவர்களுடைய வேலையான தவத்தை செய்வார்கள். முடிவில் யோக முறையினால் உடலை விடுவார்கள்.
நான் சொல்லாகிய செல்வத்தைக் குறைவாக உடையவன். ஆயினும் ரகுவம்சத்து மன்னர்களின் நற்குணங்களைப் பல முறையும் கேட்டிருப்பதால் அக்குணங்கள் ஒரு சிறு காவியத்தை எழுதும்படி எனக்கு ஆவலை உண்டாக்கி என்னைத் தூண்டுகின்றன. ஆதலால் ரகுவம்ச அரசர்களின் சரிதத்தைக் கூறத் தொடங்குகின்றேன். நான் எழுதும் காவியத்தை பெரியோர்கள் செவி சாய்த்துக் கேட்க வேண்டும். பொன் பரிசுத்தமானதா அல்லது வேறு உலோகத்தின் கலப்பை அடைந்திருப்பதால் மட்டமானதா என்பது அதை நெருப்பில் காய்ச்சிப் பார்த்தால்தான் தெரியும். அதுபோல பெரியோர்களே ஒரு காவியத்தின் குணத்தையும் குற்றத்தையும் எடுத்துக் காட்ட வல்லவர்கள். வேதங்களுக்கெல்லாம் முதலில் பிரணவம் இருப்பது போல அரசர்களுக்கெல்லாம் முதல் அரசராக இருந்தவர் வைவஸ்வத மனு என்பவர். அவர் சூரியனுடைய புத்திரர். அறிவாளிகளாலும் மதிக்கத்தக்கவராய் அவர் வாழ்ந்தார். பாற்கடலில் சந்திரன் பிறந்தது போல மனுவின் வம்சத்தில் திலீபன் என்ற சிறந்த அரசன் பிறந்தான். அவன் விசாலமான மார்புடனும் பருத்த தோலுடனும் நீண்ட கைகளுடனும் உயரமாக இருந்தான். பிரஜைகளைக் காப்பதையே தொழிலாகக் கொண்டது க்ஷத்திரிய தர்மம். அத்தொழிலைச் சரியாகச் செய்வதற்கு அனுகூலமான உருவத்தை எடுத்துக்கொண்ட க்ஷத்திரிய தர்மமே போல் அவன் காணப்பட்டான். அவன் சிறந்த பலமுடையவனாகவும் மேலான வீரியமுடையவனாகவும் இருந்தான். மற்ற வகையிலும் சிறந்து உலகில் ஒரு முக்கிய புருஷனாக அவன் புகழோடு இருந்தான். வன்மையிலும் உயர்விலும் மேருமலை அவனுக்கு உபமானமாகக் கூறப்படுகிறது. அவன் நல்ல தோற்றமுடையவன். தோற்றம் போலவே அவனுக்கு சிறந்த புத்தியும் இருந்தது. சிறந்த புத்தியைக் கொண்டு அதற்குத் தக்கவாறு சாஸ்திரங்களைப் பயின்று அறிவு பெற்றிருந்தான். அறிவுக்குத் தக்க முயற்சிகளும் முயற்சிக்குத் தக்க பயனும் அவனுக்கு இருந்தன. இவ்வாறு உருவம், புத்தி, அறிவு, முயற்சி, பலன் எல்லாம் ஏற்றத் தாழ்வின்றி ஒன்றுக்கொன்று சமமான அளவில் அவனுக்கு இருந்தன. திலீபனிடம் வீரியம், குற்றம் செய்தவர்களை தண்டித்தல் முதலான அஞ்சத்தக்க குணங்களும் தாக்ஷிண்யம் முதலிய விரும்பத்தக்க குணங்களும் இருந்ததால் அவன் பிரஜைகளால் அவமதிக்க முடியாதவனாகவும் அதே சமயத்தில் அவர்களால் அணுகத்தக்கவனாகவும் இருந்தான். திலீபனுக்கு உபமானம் சமுத்திரம். அச்சத்தை உண்டாக்கும் திமிங்கிலம் முதலியவை இருப்பதால் கடல் பயத்தை உண்டாக்குகிறது.
முத்து பவழம் முதலிய ரத்தினங்கள் இருப்பதால் அவற்றிற்காக நாம் கடலை அணுகுகின்றோம். இவ்வாறு கடல் அஞ்சத்தக்கதாகவும் அணுகத்தக்கதாகவும் இருப்பது போல திலீபனும் சில குணங்களால் அஞ்சத்தக்கவனாகவும் சில குணங்களின் காரணமாய் அணுகத்தக்கவனாகவும் திகழ்ந்தான். திலீபனுடைய பிரஜைகள் மனு காலம் முதல் செய்து பழகிய முறையிலேயே வாழ்க்கையை நடத்தினர். வண்டியின் சக்கிரம் தேய்ந்த பாதையை விட்டு விலகாது செல்வது போல முன்னோர்கள் சென்ற முறையிலேயே மக்கள் சென்றனர். சூரியன் பூமியிலுள்ள நீரை ஆவி வடிவத்தில் எடுத்து பன்மடங்கு மழையாக அளிக்கிறான். அதுபோல திலீபனும் ஜனங்களிடம் வரியை வாங்கி அதை பன்மடங்காக்கி திரும்பவும் அவர்களுக்கே உதவினான். பிரஜைகளின் நன்மையை கருதியே அவர்களிடம் வரியை பெற்றான். வரியை வாங்குவதிலும் ஜனங்களுக்கு கஷ்டம் தோன்றாதபடி சிறிது சிறிதாக வாங்கினான். திலீபன் சாஸ்திரங்களில் நல்ல பயிற்சி பெற்ற தனது புத்தி பலத்தினாலும் வில்லின் வலிமையினாலும் காரியங்களை சாதித்துக் கொண்டான். சக்தியற்ற மற்ற அரசர்களைப் போல சேனைகளை உபயோகிக்கவில்லை. ஆனால் அவனிடம் சேனைகளும் நிறைய இருந்தன. அவைகள் அவனுக்கு குடையும் சாமரமும் போல அணியாக இருந்தன. அரசன் தனது ஆலோசனையை நன்கு பாதுகாக்க வேண்டும். அவனது முகத் தோற்றமும் செயலும் அவன் மனதிலுள்ள கருத்தை வெளிக்காட்டுதல் கூடாது. திலீபனும் தனது ராஜ்ய ரகசியத்தை நன்கு பாதுகாத்தான். அவன் செய்யும் முயற்சிகள் எல்லாம் செய்யப்படும் காலத்தில் பிறரால் அறிய முடியாது இருந்தன. பயன் கிட்டிய பின்பே அம்முயற்சி ஊகிக்க முடிந்தது. பூர்வ ஜென்மத்தில் ஏற்பட்ட அனுபவத்தினால் உண்டான பண்பு சம்ஸ்காரம் எனப்படும். இப்பண்பு இந்த ஜென்மத்தில் நினைவில் கொண்டு வர இயலாது. ஆயினும் இந்த ஜென்மத்தில் உண்டான பயனைக் கொண்டு பூர்வ ஜென்ம சம்ஸ்காரத்தை ஊகிக்க முடியும். அதுபோல பயனைக் கொண்டே அவனது முயற்சிகள் ஊகிக்கப்பட்டன. அவனது ராஜ்ய காரியங்கள் சத்ருக்கள் அறியாதபடி அவ்வளவு ரகசியமாக இருந்தன என்பது கருத்து. பயப்படுவதற்குக் காரணமான பொருள் எதுவுமே இல்லாமற் செய்து கொண்டான். உடல் நல்ல நிலையில் இருக்கும் பொழுதே உடலை வருத்தாது தர்மங்களை செய்தான். பொருளைச் சம்பாதித்தான். ஆனால் பேராசை கொள்ளவில்லை. உலக சுகங்களை அனுபவித்தான். ஆனால் அவைகளில் அதிகம் பற்றுடையவன் இல்லை.
பிறருடைய குற்றங்களை அறிந்தும் அவன் அவைகளைக் கூறாது இருந்தான். தனக்குத் தீங்கு செய்தவர்களுக்குப் பிரதி செய்ய வல்லமை இருந்தும் அவன் அவர்களைப் பொறுத்தான். நல்ல கொடைகளைச் செய்தானாயினும் தற்புகழ்ச்சி கொள்ளவில்லை. ஆதலால் அறிவு, பலம், கொடை இவைகளுடன் புறம் கூறாமை, பொறுத்தல், தற்புகழ்ச்சியின்மை என்ற முரண்பட்ட இக்குணங்களும் அவனிடம் சகோதரர்கள் போல் சேர்ந்து திகழ்ந்தன. வயதின் முதிர்ச்சியின்றியே வயது முதிர்ந்தவர்களுக்குரிய அறிவும் அனுபவமும் அவன் பெற்றிருந்தான். உலக விஷயங்களுக்கு வசப்பட்டு அவைகளுக்கு அடிமையாக அவன் இருந்தான் இல்லை. கல்விக் கடலின் கரையைக் கண்டிருந்தான். தர்மங்களில் அவனது மனம் பற்றுடையதாயிருந்தது. திலீபன் தனது பிரஜைகளுக்கு நல்ல கல்வியை அளித்து அவர்களது மனதைப் பண்படுத்தினான். ஆபத்தினின்றும் காத்தான். உணவு முதலியவைகளை அளித்துப் போஷித்தான். இவ்வாறு ஒரு தந்தை தம் மக்களுக்குச் செய்ய வேண்டியதையெல்லாம் திலீபன் தன் நாட்டுப் பிரஜைகளுக்குச் செய்தான். அதனால் அவன் அவர்களுக்குத் தந்தையாக இருந்தான் என்று கூறலாம். ஜனங்களின் தாய்களும் தந்தையரும் அவர்களைப் பெற்றனரேயன்றி அவர்களுக்கு வேண்டியதையெல்லாம் திலீபனே செய்து வந்தான். மனிதர்கள் தாம் பெற விரும்புகின்றவைகளை நான்கு வகையாகப் பிரித்திருக்கின்றனர். அவையாவன தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம் என்பனவாம். இவைகளில் தர்மமும் மோக்ஷமும் சிறந்தன. திலீபன் குற்றவாளிகளுக்கு அபராதம் விதித்துப் பணம் பெற்றான். மனைவியுடன் இல்லத்தில் வாழ்ந்து வந்தான். அபராதத்தின் மூலம் பணம் பெற்றது அர்த்தம் என்பதாகும். மனைவியுடன் வாழ்ந்தது காமம் என்ற புருஷார்த்தமாகும். ஆயினும் இவ்விரண்டும் அவனால் தர்மத்தைக் கருதியே அனுஷ்டிக்கப்பட்டனவாதலால் அவைகளும் தர்மமாகவே கருதப்பட வேண்டுவன. திலீபன் யாகம் செய்வதற்காக பூமியினிடமிருந்து பொருள்களைப் பெற்று யாகம் செய்து இந்திரன் முதலான தேவர்களை மகிழ்வித்தான். இந்திரன் திலீபன் ராஜ்யத்தில் பயிர்களின் விருத்தியைக் கருதி நல்ல மழை பெய்வித்தான். இந்திரனும் திலீபனும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து பூமியையும் ஸ்வர்க்கத்தையும் காப்பாற்றினர்.
திலீபன் ராஜ்யத்தில் திருட்டு என்பது சொல்லளவிலேதான் இருந்தது. காரியத்தில் இல்லை. பிறருடைய பொருள் விஷயத்தில் அது சொல்லவில்லை. அவனுடைய ராஜ்யத்தில் திருடர்களே இல்லை. அதர்மங்களே இல்லை. அதனால் மற்ற அரசர்கள் திலீபனைப் போல் நற்புகழைப் பெற முடியவில்லை. திலீபன் தனது பகைவனாயினும் நல்லவனாயிருப்பின் வியாதியஸ்தன் மருந்தை விரும்புவது போல அவனிடம் விருப்புக் கொண்டான். துஷ்டன் தனக்கு அன்பனாயினும் உறவினனாயினும் பாம்பு கடித்த விரலை வெட்டி எறிவது போல அவனிடம் வெறுப்புக் கொண்டு விலக்கினான். ஐந்து மகா பூதங்களாவன நிலம், நீர், அக்னி, காற்று, ஆகாயம் என்பனவாம். இவ்வைந்து பொருள்களான மூலப் பொருள்களைக் கொண்டே பிரம்மன் திலீபனைப் படைத்தான் போலும். இவ்வாறு ஊகிப்பதற்குக் காரணம் யாதெனில் ஐந்து மகா பூதங்களின் குணங்களான நிறம், மணம் முதலியவை பிறருக்குப் பயன்படுவது போல இவனது குணங்கள் அனைத்தும் பலம், அறிவு, இரக்கம் முதலியவைகளும் பிறருக்கு உபகாரம் செய்யவே இருந்தன. பஞ்ச பூதங்களைப் போல் அவனும் பிறருக்கே பயன்பட்டான். திலீபன் கடல் வரை நான்கு திசைகளிலும் நீண்ட இப்பூமியை ஆண்டான். அவனுடைய ராஜ்யத்திற்குக் கடற்கரையே கோட்டைச் சுவராகவும் கடலே அகழியாகவும் இருந்தன. அவனுக்கு ஆணைக்கு எதிராணை அந்த ராஜ்யத்தில் இல்லை. மற்ற அரசர்கள் அவனுக்குக் கீழ்ப்பட்ட சிற்றரசர்களாக இருந்தனர். சிறு நகரத்தை ஆள்வது போல அப்பெரும் ராஜ்யத்தை சிரமமின்றி ஆண்டான். திலீபனுக்கு சுதக்ஷிணை என்ற மனைவி இருந்தாள். அவள் மகத ராஜன் வம்சத்தில் பிறந்தவள். தாக்ஷிண்யம் என்ற குணம் உடையவளாயிருந்ததால் அவளுக்கு சுதக்ஷிணை எனப் பெயர் ஏற்பட்டது. பிறர் விருப்பத்தை அனுசரித்தலுக்கு தாக்ஷிண்யம் எனப் பெயர். யாகத்திற்கு தக்ஷிணையை மனைவியாகக் கூறுவது வழக்கம். திலீபனுக்கு பல மனைவியர் இருந்தனர். ஆயினும் சுதக்ஷிணையையும் ராஜ்யத்தையுமே அவன் அதிகம் மதித்தான். ராஜ்யத்தை அரசர்களது மனைவியாகக் கூறுவது மரபு. திலீபன் எல்லா வகையிலும் தகுந்த சுதக்ஷிணையிடத்தில் தனக்கு ஒரு புத்திரன் பிறக்க வேண்டுமென விரும்பினான். ஆனால் அவனது ஆசை நிறைவேறாது காலம் சென்று கொண்டிருந்தது.
திலீபன் புத்திரனை அடையக் கருதி அதற்கான விரதம் முதலியவைகளை அனுஷ்டிக்க விரும்பியவனாய் ராஜ்யத்தை பாதுகாக்கும் பொறுப்பை மந்திரிகளிடம் ஒப்படைத்தான். திலீபனும் சுதக்ஷிணையும் பிரம்ம தேவரை பூஜித்த பின் புத்திரன் பிறவாததன் காரணத்தையும் அதற்காக செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் அறிய கருதி குலகுருவான வசிஷ்டரிடம் சென்றனர். வசிஷ்டர் அவர்களுக்கு என்ன அறிவுரை கூறினார்? திலீப சக்கரவர்த்தி எவ்வாறு புத்திர பாக்கியம் பெற்றான் என்பதை அடுத்த பதிவில் காண்போம்.